அஸ்வின் உட்பட மூன்று வீரர்கள் நீக்கம். அணியில் மாற்றம் கொண்டு வந்த தோனி கப்படிப்பது உறுதி. கொல்கத்தா அணிக்கு எதிரான போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த சென்னை 20 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட் இழப்பிற்கு வெறும் 103 ரன்கள் மட்டுமே எடுத்தது. கடந்த 18 வருட IPL வரலாற்றில் சேப்பாக்கம் மைதானத்தில் சென்னை அணி எடுத்த மிக குறைந்த ரன்கள் இதுவாகும். அதோடு சேப்பாக்கம் மைதானத்தில் குறைந்தபட்ச ரன்களை பதிவு செய்த இரண்டாவது அணி என்ற மோசமான சாதனையையும் csk படைத்துள்ளது. எந்த ஒரு IPL சீசனிலும் csk தொடர்ந்து 5 போட்டிகளில் தோற்றதில்லை. வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை. மேலும் தனது சொந்த மைதானமான சேப்பாக்கத்தில் தொடர்ந்து 3 முறை தோல்வியை சந்தித்ததும் இதுவே முதல் முறை. csk அணி மிகவும் வெற்றிகரமான அணியாக இருந்த காலகட்டத்தில் வேகமாக விக்கெட்டுகளை இழந்து அவர்கள் நெருக்கடியில் இருக்கும் பொழுது இன்னிங்ஸை சரி செய்வதற்காக மட்டுமே ஒரு வீரரை பயன்படுத்தினார்கள். அந்த வீரர் தான் பத்ரிநாத். அவர் ஏதோ ஒரு போட்டிகளில் தான் முன்னே அனுப்பப்படுவார். இதுதான் சென்னை அணியின் பலமாக அப்போது இருந்தது. இப்போது உள்ள csk அணியின் இந்த பலம் கிடையாது. எனவே இதன் காரணமாகத்தான் இப்பொழுது பவர் பிளேவில் csk மிகவும் தற்காப்பான முறையில் விளையாடுகிறார்கள். போட்டியையும் அவர்கள் இங்கேயே இழந்து விடுகிறார்கள். ஏலத்தின் போது அவர்கள் ஒரு சிறந்த இந்திய மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனை எடுக்காதது இந்த தோல்விகளுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. அந்த வகையில் கேப்டன் தோனி அடுத்த போட்டிக்கு பல வீரர்களை அணியிலிருந்து நீக்கி அணியில் பல மாற்றங்களை செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது சரியாக விளையாடாத வீரர்களை நீக்க வேண்டும் என்றால் முதலில் தோனியைத்தான் நீக்க வேண்டும். இருந்தாலும் கேப்டன் தோனி எந்தெந்த வீரர்களை வெளியேற்றிவிட்டு அணியில் மாற்றம் செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம். பல கோடிகள் கொடுத்து ஏலம் எடுக்கப்பட்டுள்ள ரவிச்சந்திரன் அஸ்வின் இதுவரை அணிக்காக ஏதும் செய்யவில்லை. அதாவது கொடுத்த காசுக்கு மேல விளையாட வேண்டாம், வாங்கின காசுக்கு கூட அஸ்வின் விளையாடாமல் சொதப்பி வருகிறார். குறிப்பாக அஸ்வின் பவர் பிளேவில் ரன்களை வாரி வழங்குகிறார். இதனால் அவர் இனி லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் விளையாட மாட்டார் என்றும் அவரை அணியிலிருந்து வெளியேற்ற இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த சீசனில் சிஎஸ்கேவின் மோசமான தேர்வுகளில் ஒன்று ராகுல் திரிபாதி. சிங்கிள் ரன்களை அடிக்கவே ராகுல் திரிபாதி தடுமாறுகிறார். முதல் 4 போட்டிகளில் சொதப்பியதால் ஐந்தாவது போட்டியில் அணியில் இவருக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. ஆனால் ருத்துராஜ் கெய்க்வாட் காயம் காரணமாக வெளியேறிய நிலையில் அவருக்கு பதிலாக கொல்கத்தா போட்டியில் ராகுல் திரிபாதிக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அவருடைய விளையாட்டு மிக மோசமாக இருந்த காரணத்தினால் அவரை அடுத்த போட்டியிலிருந்து நீக்க முடிவு செய்துள்ளார் தோனி. அடுத்ததாக csk நம்பி எடுத்த தீபக் ஹூடா தொடர்ந்து மோசமாக பேட்டிங் செய்து வருகிறார். கொல்கத்தாவுக்கு எதிரான போட்டியில் தொடர்ந்து விக்கெட்டுகள் விழுந்ததால் மதிஷா பத்திரானாவை வெளியே உட்கார வைத்துவிட்டு தீபக் ஹூடா இம்பாக்ட் வீரராக உள்ளே வந்தார். ஆனால் வந்த வேகத்தில் டக் அவுட் ஆகி வெளியேறினார் தீபக் ஹூடா. இவரையும் அணியிலிருந்து அதிரடியாக நீக்க தோனி முடிவு செய்துள்ளதாக கூறப்படும் நிலையில் அடுத்த போட்டியில் csk அணி வெற்றி பெறுமா அல்லது தொடர்ந்து 6 தோல்வி அடைந்த அணி என சாதனை படைக்குமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்கள் தின சேவல்.